அண்மைச் செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் ஓடும் பேருந்தில் பட்டியலின பெண் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். தற்போது இந்த சம்பவத்தின் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கீரி பகுதியில் பத்துவா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஓடும் பேருந்தில் பட்டியலினத்தை சேர்ந்த பதினாறு வயது பெண்ணின் மீது சில இளைஞர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பேருந்தில் பயணிகள் சிலர் பயணம் செய்து கொண்டிருக்கும் போதே அந்த பெண்ணிடம் இளைஞர்கள் சிலர் தவறாக நடக்க முயற்சித்ததாகவும் பெண்ணை கிண்டல் செய்து தகராறில் ஈடுபட்டதாகவும் அதற்கு அந்த பெண் ஆட்சேபம் தெரிவித்ததை தொடர்ந்து அந்த பெண்ணை அவர்கள் சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். கன்னத்தில் அறைந்தும் அந்த பெண்ணின் முடியை பிடித்து இழுத்தும் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு அந்த பேருந்தில் பயணம் செய்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆட்சேபம் தெரிவித்த நிலையில் அவர்களின் மீதும் அந்த இளைஞர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சக பயணிகள் முன்னிலையில் இந்த சம்பவம் நடைபெற்ற போதிலும் அவர்கள் யாரும் இதனை தட்டி கேட்க முன்வரவில்லை. இந்த பட்டப்பகலில் ஓடும் பேருந்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் அந்த பகுதியிலே கடும் விமர்சனத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி உத்தரப்பிரதேச காங்கிரஸ் அரசு யோகியின் ஆட்சியில் சர்வ அதிகாரம் படைத்த குற்றவாளிகள் இது போன்ற சகோதரிகளுக்கும் மகள்களுக்கும் கண்ணியம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்வதாகவும், இருப்பினும் அவருக்கு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கான துணிச்சல் இல்லை என உத்தரப்பிரதேச காங்கிரஸ் அரசு யோகியின் மீது விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறது. இது தொடர்பாக அவர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இந்த பெண்ணுக்கும் அதில் பயணம் செய்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கும் இந்த தாக்குதல் நடத்திய இளைஞர்களுக்கும் இடையே சில முன்விரோதம் இருந்ததாகவும் அதன் காரணமாகவே தற்போது இந்த பட்டியலின பெண் மற்றும் அந்த நடத்துனர் மீது இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் ஒரு தரப்பில் கூறப்படுகிறது. இருப்பினும் விரிவான விசாரணைக்கு பிறகுதான் இந்த தாக்குதலுக்கான உண்மையான காரணம் என்ன என்பது தெரிய வரும்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.